தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய செயலாளர் ஷம்சுதீன் ரியாசி ஹசரத் அவர்கள் வருகை தருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலிமுஃமினீன். அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். உலமாக்களுக்கென்று அலுவலக திறப்பு விழா. அடையாளம் தெரியாத எத்தனையோ இயக்கங்களுக்கு கூட தமிழகத்தில் மாவட்டங்கள் தோறும் அலுவலகங்கள் இருக்கும் பொழுது காலம் காலமாக இந்த சமுதாயத்திற்காக வேண்டி சேவை செய்து கொண்டிருக்கிற உலமாக்களுக்கென்று தனி அலுவலகம் அப்படிங்கிறது உண்மையிலேயே காலத்தினுடைய கட்டாயம் கருதி மிகவும் அவசியமான ஒன்று. பொதுவாக நாம் திருமண நிகழ்வுகளில் போகும் பொழுது மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது நமக்கு ஒரு நாமும் திருமணம் செய்த ஒரு ஞாபகம் வர்றது வழமை. அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உடனே எங்களுக்கும் ஒரு ஆசை, ரூமில் கூட பேசிகிட்டு இருந்தோம், நம்ம மாவட்டங்களிலும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இது போன்ற அலுவலகங்கள் திறக்க வேண்டும் என்று திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் செயலாளரும் எல்லாரும் உலமாக்களும் பேசிகிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு இன்ஷா அல்லாஹ். இதை தொடர்ந்து தமிழகத்தின் எல்லா இடங்களிலும் உலமாக்களுக்கென்று தனி அலுவலகங்கள் திறக்கப்பட வேண்டும் என்ற ஆசை, ஆர்வம் இதன் மூலமாக பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹசன ஜஸா. அடுத்தபடியாக கண்ணியத்திற்குரிய இல்யாஸ் உஸ்மானி ஹசரத் அவர்கள் ஒரு 2 நிமிடம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.